வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில அரிய தகவல் அதை உங்களுக்கு சொல்வது என்ன சிறு சிறு பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது குளித்தலை. இது எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஐயர் மலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையோட உச்சியில் ரத்னகிரீஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குது. இங்கே உள்ள சிவலிங்கத்தை நாம் தரிசிப்பதற்கு ஒரு ஆயிரம் படிக்கட்டுக்கு மேலே ஏறி செல்ல வேண்டும். இங்கு ஒரு அதிசயம் தினசரி நிகழ்கிறதுன்னு சொல்கிறாங்க. சிவலிங்கத்துக்கு தினசரி பால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பாலை கோமுகம் வழியாக பிடித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து விடுகிறார்கள். மறுநாள் காலையில் இல்லைன்னா அன்றைக்கே மாலையில் பார்த்தோம்னா அந்த பால் தயிராக மாறிவிடுகிறது. பொதுவாக பாலை காய்ச்சி உரை ஊற்றுவதுங்கிறது தான் தயிர் செய்கிற முறை. ஆனால் இங்கே அபிஷேகம் செய்த பாலே தயிராகி விடுவது ஒரு அதிசயம். அதை பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்குவது சிறப்பு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.